குழந்தைங்க அவசர அவசரமா காலையில கிளம்பும் போது கொஞ்சமா சாப்பிட்டு போறாங்கன்னு கவலைப்படுறீங்களா குழந்தைங்க கொஞ்சமா சாப்பிட்டாலும் சத்துள்ளதா சாப்பிடணும் நினைக்கிறவங்க கருப்பு கொண்டக்கடல மொளக்கட்டி தோசையா செஞ்சு கொடுங்க நம்ம கொண்டக்கடலையை ஊற போட்டலாம் ஒரு கப் கருப்பு கொண்டக்கடலைய நல்லா கழுவிட்டு முங்குற அளவுக்கு தண்ணி ஊத்தி ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சிருங்க நான் நைட்டே ஊற வச்சுட்டேன் இந்த அளவு ஊர்னதுக்கு அப்புறமா தண்ணி எல்லாம் இருத்துட்டு இந்த மாதிரி ஒரு ஹாட் பேக்ல போட்டுருங்க மறுநாள் காலையில பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா முளை ஊறி வந்திருக்கும் இதை ஒரு வாட்டி நல்லா கழுவிட்டு நம்ம தோசைக்கு மாவரைக்க ஆரம்பிச்சிடலாம் ஒரு நாள் ஃபுல்லாவே ஹாட் பேக்ல இருந்தனால இதை ஒரு வாட்டி கழுவிட்டு நீங்க அரைக்க ஆரம்பிச்சுக்கோங்க அப்பதான் ரொம்ப நல்லா இருக்கும் இதோடவே இஞ்சி வரமிளகா சீரகம் தேவையான உப்பு சேர்த்து நல்லா நைஸா அரைச்சிக்கோங்க நான் ரெண்டு பேட்சா அரைச்சி எடுக்கிறேன் அதோடவே மிக்சி அலசின தண்ணியும் சேர்த்துட்டேன் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரவை சேர்க்கிறேன் ரவை சேர்க்கிற போது உங்களுக்கு நல்ல ஒரு பைண்டிங் கிடைக்கும் இது நல்லா கலந்துட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் மூடி வச்சிருங்க பதினஞ்சு நிமிஷம்ல பாத்தீங்கன்னா ரவை நல்லா ஊறி இருக்கும் நம்ம தோசை ஊத்த ஆரம்பிச்சிடலாம் இந்த தோசை ஊத்தும் போது கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா கல் ரொம்ப காயக்கூடாது மிதமான சூட்ல இருக்கணும் ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறமா தான் நீங்கள் திருப்பி விடணும் கல் ரொம்ப சூடாக இருந்தால் தோசை இழுக்கிறதுக்கு வராது ஒரு தோசை ஊற்றுனதுக்கப்புறமா தண்ணி தொளிச்சிட்டு துடச்சிட்டு அடுத்த தோசை ஊற்றுனீங்கன்னா அதே மாதிரி சூப்பராக வரும் தேங்காய் சட்னியை தாளிக்கிறதுக்கு சோம்பேறித்தனம் தாளிக்கலை காரணம் கேட்டிங்கன்னா என்ன கம்மியாக யூஸ் பண்ணுறனால உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லிக்விடுவேன் நீங்கள் அந்த மாதிரி ஏதாட்டும் பண்ணுவீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்